சனி பகவானின் வரலாறு. சனி பகவான் ஹிந்து கோளராசி தெய்வங்களில் முக்கியமானவர். அவர் சூரியனின் மகனாகவும் காலத்தின் நீதி நடுப்போற்றுவராகவும் கருதப்படுகிறார். சனி பகவானின் வரலாறு புராணங்களில் பல்வேறு விதமாக கூறப்பட்டுள்ளது. அதில் முக்கியமானவை: முதலாவதாக தோற்றம். சனி பகவான் சூரிய தேவன் மற்றும் சாயாதேவியின் மகனாக பிறந்தார். சாயாதேவி கடுமையான தவம் மேற்கொண்டு அதனால் ஏற்பட்ட புகழால் சனி பகவான் கரும்பட்சமாக பிறந்தார். சில புராணங்களில் சாயாதேவி மகனை பிறந்தவுடன் தவம் மேற்கொண்டதால் சனி பகவான் தன் தாய் உணர்வில்லாமல் வளர்த்ததாக கூறப்படுகிறது. இரண்டாவதாக சனி பகவானின் சக்தி. அவர் மிகவும் கடுமையான நீதி நிபுணராக கருதப்படுகிறார். மற்ற கிரகங்களில் அதிக சக்தியுடையனாகவும் மனிதர்களுக்கு கர்மா படி நன்மை அல்லது தீமை கொடுப்பவராகவும் போற்றப்படுகிறார். சனி கடுமையான சோதனைகளை சனி திசை, ஏழரை சனி, அஷ்டம சனி மனிதனுக்கு தருவார். ஆனால் அவை உண்மையில் கர்ம வினையில் சமநிலைப்படுத்தப்படும் என்பதை பயமில்லாமல் சமாளிக்க வேண்டியது அவசியம். மூன்றாவதாக சனி பகவான் சூரியன் பகவானும். சூரியன் தனது மகன் சனியை அவமதிக்கவே சனி சூரியனை பார்த்தவுடன் சூரியன் முகம் கருமையாகிவிட்டதாக ஒரு கதையுள்ளது. இதனால் சனி பகவான் தனது தந்தையோடு அதிகமாக உரையாடாதவன் என சொல்லப்படுகிறார். நான்காவதாக சனி பகவானின் கடினமான பலப்பரீட்சை. மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் சனி பகவான் முக்கிய பங்குகளை வகிக்கிறார். பாண்டவர்களின் வாழ்க்கையில் சனி மிகுந்த சோதனைகளை அளித்தாலும் இறுதியில் அவர்களுக்கு நல்ல முடிவை கிடைத்தது. ராமாயணத்தில் ராவணன் சனியை சிறையில் அடைத்தபோது சனி தனது காலால் ராவணனின் ராசியை பார்த்ததால் ராவணனுக்கு சரிவு ஆரம்பமானது. ஐந்தாவதாக வழிபாடு மற்றும் பரிகாரம். சனி பகவானை வழிபட சனிக்கிழமைகளில் எண்ணெய் அபிஷேகம், நவகிரகண வழிபாடு, சனீஸ்வரன் கோயிலுக்கு சென்று ஆராதனை செய்வது மிக முக்கியம். திருநள்ளார் சனீஸ்வரன் கோயில் தமிழ்நாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்றது. சனி பகவானின் கிருபையை பெற ஓம் சனீஸ்வரன் நம என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். கருப்பு உளுந்து, நீல நிற உடை, மஞ்சள் அரிசி, கற்பூரம் போன்றவை சனி பகவானுக்கு பிடித்த பொருள்களாக கருதப்படுகிறது. ஆறாவதாக சனி பகவானின் வாழ்வில் பாடம். சனி பகவான் தண்டனை வழங்குவார் மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் உம்மை ஒரு மாணவராக கண்டிக்கிறார். அவர் கஷ்டங்களை கொடுத்தாலும் அது நம்மை பலமாக உருவாக்கும், நியாயமான வாழ்வுக்கு வழிவகுக்கும். முடிவு. சனி பகவான் கருணை மிக்கவராகவும் நியாயத்தை நிலைநாட்டுபவராகவும் ஆவார். அவரை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையின் சோதனைகளை சமாளிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள்.